தமிழகத்தில் துவக்க நடுநிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளில் மாணவர்கள் இடைநிற்றல் விகிதம் கடந்த சில ஆண்டுகளில் உயர்ந்துள்ளது. இது கல்வித்துறை வட்டாரங்களிலும் பெற்றோர்களிடையிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய கல்வித்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையில் தமிழகத்தின் நிலை தற்பொழுது தாழ்ந்து வருவதை எச்சரிக்கும் வகையில் பல்வேறு புள்ளி விவரங்கள் இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கல்வியாண்டில், அதாவது திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஆண்டுதோறும் இடைநிற்றல் விகிதம் ஏறிக்கொண்டே போய் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இரண்டு புள்ளி மூன்று சதவிகிதமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரண்டு புள்ளி ஏழு சதவிகிதமாகவும் உயர்ந்துள்ளது. அதேபோல் நடுநிலை பள்ளிகளில் பூஜ்ஜியத்திலிருந்து இரண்டு புள்ளி எட்டு சதவிகிதமாக உயர்ந்திருப்பதோடு உயர்நிலை பள்ளிகளில் நான்கு புள்ளி ஐந்து சதவிகிதத்திலிருந்து எட்டு புள்ளி ஐந்து சதவிகிதமாக உயர்ந்திருப்பது மிகவும் கவலைக்குரிய விஷயமாகும். இந்த எண்கள் வெறும் புள்ளி விவரங்களாக தோன்றினாலும் இதன் பின்னால் கல்வியை இழந்த ஆயிரக்கணக்கான குழந்தைகளின் எதிர்காலம் புதைந்து கிடக்கிறது என்பதே நிஜம். தமிழகத்தில் தற்பொழுது முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஐந்து அரசு பள்ளிகள், ஏழாயிரத்து இருநூற்று எண்பத்து ஒன்பது அரசு உதவி பள்ளிகள், மேலும் பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சுயநிதி பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இவற்றில் பெரும்பாலான மாணவர்கள் அரசு பள்ளிகளில் கல்வி கற்கின்றனர். தற்பொழுதைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு கல்வியை முறையை மாற்றி அமைக்கவில்லை. ஸ்மார்ட் உலகிற்கு உலகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாணவரும் பல மொழிகளை பேச விரும்புகின்றனர். ஆனால் தமிழக அரசு அதையெல்லாம் காதில் போட்டுக் கொள்ளாமல் இருமொழி கொள்கை ஈவே ராமசாமி, கலைஞர் கருணாநிதி என சொல்லிக் கொடுத்து வருகிறது என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. ஆனால் கல்வித்துறையின் சரியான திட்டமிடல் இல்லாததால் தமிழகத்தில் மட்டும் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இடைநிற்றலுக்கு உள்ளாகி பள்ளியை விட்டு விலகியுள்ளனர் என்பது தமிழகத்தின் கல்வி தரத்திற்கே ஒரு களங்கமாக மாறியுள்ளது. கர்நாடகம் மற்றும் தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் துவக்கப்பள்ளி மாணவர் இடைநிற்றல் பூஜ்ஜியமாக உள்ளது. கேரளாவில் அது பூஜ்ஜியம் புள்ளி எட்டு சதவிகிதம் மட்டுமே. ஆந்திராவில் ஒன்று புள்ளி நான்கு சதவிகிதம். ஆனால் தமிழகத்தில் மட்டும் இரண்டு புள்ளி ஏழு சதவிகிதமாக அதிகரித்துள்ளது. மாணவர்கள் இடைநிற்றலுக்கான காரணங்களில் குடும்பத்தின் பொருளாதார நெருக்கடி, பெற்றோரின் இடையேயான சிக்கல்கள், வேலைக்கு செல்ல வேண்டிய அவசரம் போன்றவை உள்ளன. அப்படியானால் பொருளாதார ரீதியாகவும் தமிழகம் பின்தங்க ஆரம்பித்துள்ளது. டாஸ்மாக் வருமானத்தை நம்பி தமிழக அரசு இருப்பதால் பல குடும்பங்கள் நாசமாகி போகிறது. அந்த குடும்பத்தில் படிக்கும் பிள்ளைகள் வேலைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தி உள்ளதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். பள்ளி கல்வித்துறை அன்பில் மகேஷ் தற்பொழுது மேடையில் எதுகை மோனை பேசுவது udhayanithi யை புகழ் பாடுவதே நோக்கமாக வைத்துள்ளார். தமிழக அரசு கல்வி வளர்ச்சியை பற்றி பேசும் பொழுது தரவுகள் வேறொரு உண்மையை சொல்கின்றன. கல்வியின் அடிப்படை நோக்கம் ஒவ்வொரு குழந்தையையும் கல்வியால் உயர்த்துவதாக இருக்க வேண்டும். ஆனால் அலட்சியமான நிர்வாகமும் அரசியல் விளம்பரங்களின் மாயையும் கல்வியை உண்மையில் தேவைப்படும் குழந்தைகளுக்கு சென்றடையாமல் தடுத்துவிட்டது. இப்படி தொடர்ந்தால் கல்வியில் முன்னோடியாக இருந்த தமிழகம் அடுத்த சில ஆண்டுகளில் பின்தங்கிய மாநிலங்களின் பட்டியலில் சேர்ந்துவிடும் என்றே கல்வி வட்டாரங்கள் எச்சரிக்கின்றன. இந்தியாவின் கல்வி முன்னேற்றத்தில் தமிழகத்தின் பங்கு எப்பொழுதும் பெருமையாக இருந்தது. ஆனால் இன்று அந்த பெருமை மங்கியுள்ளது. இதை திருத்துவது ஒரு கணத்தில் சாத்தியமில்லை.
அரசு தனது அலட்சியத்தை ஒதுக்கி மாணவர்களின் நலனுக்காக நேர்மையான முயற்சிகளை துவங்க வேண்டியது அவசியம் ஏற்பட்டுள்ளது. இல்லையெனில் பள்ளி விட்டு விலகும் ஒவ்வொரு குழந்தையும் நாளைய சமூகத்தின் ஒரு இழப்பாகவே மாறும்.